Hi, this is Ashiq from Creative Home Decor. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீலாம்பூரில் 1000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம ஒர்க் முடிச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வந்து டீக் வுட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் நம்ம பண்ணியிருக்கோம். மெயினாக நம்ம டீக் வுட் கலர் கொடுத்துட்டு ஹைலைட்டிங் பர்பஸ்க்காக நம்ம ஒயிட் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் டோர் மாதிரி போட்டிருக்கோம். அதாவது இந்த மாதிரி ஐட்டம் வந்து உள்ளே இருக்குது. நம்ம அதை மறைக்கிறதுக்காக ஹிடன் டோர் மாதிரி போட்டிருக்கோம். அது வந்து சாஃப்ட் க்ளோஸர் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 4 டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவுமே நம்ம சாஃப்ட் க்ளோசர் போட்டு வுட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ரைட் சைடு அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு தட்டு கொடுத்துட்டு மேலே வந்து ஹைலைட்டிங்காக லைட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஸ்ட்ரிப் லைட்டும் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம். அப்படியே டிவிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நமக்கு ஃபோட்டோ யூனிட் மாதிரி ஒரு யூனிட் வேணும்னு அப்படி கேட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமைஸ் பண்ணி மேலே வந்து ஹைலைட்டிங்காக லைட் கொடுத்துட்டு 2 ரேக்ஸ் கொடுத்து கீழே வந்து பாக்ஸ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி போட்டு நம்ம வந்து சாஃப்ட் க்ளோஸ் இன்ச்சஸ் தான் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படியே கிச்சனுக்கு போகிற வேலை பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நம்ம டீ குட்ல ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். இது லூவர்ஸ் கிடையாது, ஃப்ளூட்டட் பேனல். இதுவே ஹெவி தான். இங்கே வந்து பார்டர் வந்து ஒயிட்ல காட்டி ஹைலைட் பண்ணியிருக்கோம். அப்படியே கிச்சனுக்கு போகிற வேலை வந்தீங்கன்னா இங்கே வந்து பர்கோவா டிசைன்ஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம்னா இப்படியே ஆப்போசிட்ல பார்த்தா அங்கே ஒரு விண்டோ இருக்கு. அந்த விண்டோ என்ன சைஸ்ல இருக்கோ அதே காம்பினேஷன்ல பண்ணி நம்ம பாக்ஸ் பண்ணி உள்ள வந்து லைட்ஸ், அதாவது ஹைலைட்டிங்காக நம்ம லைட்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா 3 லைட்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கோம். அங்கே வந்து அவங்க ஸ்டோரேஜ் திங்ஸ் வைக்கிற மாதிரி ரேக்ஸ் போட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக நம்ம இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் இன்ச்சஸ், அதாவது லென்த்தில் இருக்கிற இன்ச்சஸ். இங்கே பார்த்தீங்கன்னா வுட்டில் போடுற சாஃப்ட் க்ளோசர். இப்படி பண்ணும்போது இந்த மெட்டீரியலில் நம்ம அதாவது மெட்டீரியல்லாம் ஒன்று தான். நம்ம அந்த இன்ச்சஸ் போடும்போது இதில் வந்து 300 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் க்ளோசர் இந்த மாதிரி போடும்போது 350க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மேலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஃபுல் லென்த்துக்கு இன்ச்சஸ் இருக்கும். இங்கே வந்து அவங்க ஃபர்ஸ்ட் எதுவுமே அவங்க வந்து கடப்பாஸ் எதுவுமே போடலை. நம்ம கிட்ட சஜஷன் கேட்டு அவங்க கடப்பாஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம அவுட்டர் கவரேஜ் மட்டும் பண்ணியிருக்கோம். நீங்கள் அவுட்டர் கவரேஜ் மட்டும் பண்ணீங்கன்னா காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கம்மியாக வரும். ஏன்னா நாங்களும் அதான் சஜஸ்ட் பண்ணுவோம். நம்ம பாக்ஸ் பண்ணி வச்சா உங்களுக்கு காஸ்ட் வைஸ் ஜாஸ்தியாக வரும்.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா full and full SS hinges மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பவுடர் கோட்டிங் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் SS தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பைப் ஹேண்டில். அதாவது நம்ம கிரேக்கும் ஒயிட்டுக்கும் நம்ம ஆப்போசிட் பார்க்கும்போது பிளாக் கலரில் தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து யூபிவிசிலேயே நம்ம ரேக் போட்டு கொடுத்துருக்கோம். நீங்கள் எவ்வளோ வெயிட் வேணாலும் வச்சுக்கலாம், 10 kg வரையும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ட்ரே ஒன்று ரெண்டுனா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தென் இங்கே பார்த்தீங்கன்னா கார்னர் யூனிட், கார்னரில் வந்து அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் யூட்டிலைஸ் பண்ணுவதுக்காக எல் டைப் டோர் போட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் போட்டு நம்ம வந்து டிவைட் பண்ணி இந்த ரேக்ஸை பிரித்து கொடுத்துருக்கோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா full and full tandem box மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ரிமூவபிள் கட்லரி ட்ரேவோட. தென் கீழே வந்து ரெண்டுமே பிளைன் தான் போட்டு கொடுத்துருக்கோம். அது சாஃப்ட் க்ளோஸ் ஆகும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா மெட்டீரியல் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு. கீழே பார்த்தீங்கன்னா சிங்க் கீழே பார்த்தீங்கன்னா டபுள் டோர். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த 2 இன்ச்சஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த 2 இன்ச்சஸில் நம்ம உட்டு டைப்பில் என்ன உட்டில் என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாமே இங்கே வந்து செப்பரேட் லாஃப்ட் நம்ம அடிச்சிருக்கோம். இங்கே வந்து லாஃப்ட் வந்து காங்கிரீட்ல எதுவுமே போடலை. செப்பரேட் லாஃப்ட் நம்ம வந்து தெரியுதுங்களா, இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். நம்ம செப்பரேட் லாஃப்ட் யூபிவிசியில் நம்ம போட்டிருக்கோம். எவ்வளோ வெயிட் வேணால் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதில் வந்து இங்கே ஒரு செல்ஃப் மட்டும்தான் இருக்குது இந்த கிச்சனில். அதுக்காக கஸ்டமர் வந்து பாக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அது மாதிரி நம்ம பாக்ஸ் அடித்து ரேக்ஸ் பிரித்து கொடுத்துருக்கோம். தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் டோர் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாமே சாஃப்ட் க்ளோசர் தான். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது 350 நம்ம சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடம் சிம்னி இருக்கிற இடத்துல வந்து நம்ம அந்த பைப் போகிற ஹோல்ஸ் எல்லாம் மறைச்சு நம்ம டோர் போட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரூம் 1. ரூம் 1ல பார்த்தீங்கன்னா நம்ம வார்ட்ரோப் வந்து லாஃப்ட் இது வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். செப்பரேட்டாக நம்ம பாக்ஸ் மாதிரி அடிச்சு இங்கே வந்து சிட்டிங் டேபிள் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரேக்ஸ் பிரித்து நம்ம வந்து ஸ்டோரேஜ் யூனிட் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். லாஃப்ட் ஃபுல்லாக, லாஃப்ட் அண்ட் வார்ட்ரோப் ஃபுல்லாக நம்ம வந்து கிரே அண்ட் ஒயிட் தீம்ல நம்ம பண்ணியிருக்கோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம்ல நம்ம வந்து சீக்ரெட் லாக்கர் பண்ணியிருக்கோம். சீக்ரெட் லாக்கர் மீன்ஸ் இந்த ரேக்ஸ் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணால் இங்கே ஒரு டோர் இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஹிட்டனாக தான் இருக்கும். இது நம்ம எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு உள்ள ஹிடன் இருக்கிறது தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாக் வந்துடும்.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் எதுவும் தனியாக நம்ம யூபிவிசியில் பண்ணல. அதுக்காக கஸ்டமர் ரெக்யர்மெண்ட் வந்து இங்கே வந்து எனக்கு ஒரு மிரர் வேணும். அது வந்து நம்ம சிங்கிள் டோரில் வந்து இந்த வந்து ஸ்டெட்டு கொடுத்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் கடியில் யூபிஎஸ் வைக்கிறதுக்கு நம்ம வந்து டோர் போட்டு கேட்டிருந்தாங்க. இன்னரில் வந்து யூபிஎஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவுட்டர் ஃப்ரேம் அடித்து நம்ம வந்து டோர் போட்டு கொடுத்துருக்கோம். யூபிஎஸ் வைக்கிறனால நம்ம ஹேர் வென்டிலேஷனுக்கு ஹேர் வென்டிலேஷன் வச்சு கொடுத்துருக்கோம். தென் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் டோர், உள்ளே எவ்வளோ வேணால் ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம், அவ்வளோ இடம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டோர் போட்டு கொடுத்தோம். இது பார்த்தீங்கன்னா ரூம் 2. இங்கே வந்து சின்ன ஒரு வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். தென் லாஃப்ட் பண்ணியிருக்கோம். இங்கேயுமே அதே கலர் காம்பினேஷன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே சொன்ன மாதிரி ஹிடன் லாக்கர் வந்து இங்கேயும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரூம் 3. இருந்தாலும் இது வந்து ஆஃபீஸ் ரூம் மாதிரி இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட் கவரேஜ் பண்ணி இங்கே வந்து வார்ட்ரோப் மாதிரி நம்ம செட்டப் பண்ணியிருக்கோம். அதாவது இங்கே வந்து இவங்க கடப்பா ஷெல்ஃபெல்லாம் வச்சுட்டாங்க. நம்ம வந்து அவுட்டர் டோர் மட்டும் நம்ம போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா யூபிவிசி ஒயிட் அண்ட் கிரேல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரூம் 4. இங்கே வந்து சின்ன ஒரு சேஞ்சு, கலர் வந்து காஃபி அண்டு ஒயிட். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து லாக்கரோட இங்கே வந்துடும். கஸ்டமர் ரெக்யர்மெண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணால் உள்ள லாக்கர் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கோட வந்துடும். எதுவுமே ஸ்கொயர் ஃபீட்லேருந்து தனியாக எடுக்க மாட்டோம். ஸ்கொயர் ஃபீட்டில் தான் லாக்கு, மிரர் எல்லாமே, ஹேண்டில் முதற்கொண்டு எல்லாமே நம்ம ஸ்கொயர் ஃபீட்டில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அவ்வளோதான் கைஸ். இந்த வீட்டில் நம்ம 3 பெட்ரூம் ப்ளஸ் இங்கே ஒரு ஆஃபீஸ் ரூமுக்கு நம்ம இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கோம். கிச்சனில் முக்கியமாக நம்ம soft close hinges and piano hinges use பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹோம் இன்டீரியர் பண்ணியிருக்கோம். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3 lakhs. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.